அன்பு நெயர்களுக்கு இனிய வணக்கம் முதனம் ராசிக்கார நெயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவால ஆபத்து உங்களை தேடி வர போகுதுங்க அந்த ஆபத்துல இருந்து நீங்க உங்களை எப்படி பாதுகாத்துக்க போறீங்க அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் முதலம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் த வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி ஒரு நூலளவு கூட கஷ்டப்பட மாட்டாங்க என் வாழ்க்கை தானே எப்படி இருந்தா என்ன அப்படின்னு அசால்ட்டா விட்டுருவாங்க ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வச்சுங்க இவங்கனால தாங்கிக்கவே முடியாதுங்க மிகவும் வருத்தப்படுவாங்க கால புருஷ தத்துவத்துல மூணாவதா ராசி தான் நம்மளோட மதனம் ராசிங்க உங்களுடைய ராசியில இந்த நாள் வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்திருக்கு தெரியுங்களா முக்கியமா பணப்பிரச்சனை பணங்காசு இல்லாம நீங்க ரொம்பவும் வேதனைப்பட்டிருப்பீங்க பட்டிருப்பீங்க இது நம்ம வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே இரவு பகல் பார்க்காம உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கவே மா இதே இப்படியே போயிட்டே இருந்தா நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேறது நம்ம குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கிறது குடும்ப செலவை எப்படி பண்றது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு உங்க வாழ்க்கையே இருளாயிருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது இதுக்கெல்லாம் குருபகவான் பகவான் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த வந்துட்டாரு நீ குருபகவான் பகவான் உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போறாருங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க அண்ணப் பறவை எப்படி பாலையும் தயிரையும் பிரிச்சு பாக்குதோ அந்த மாதிரி தாங்க நீங்களும் வாழ்க்கையில யார் யார் நல்லவங்க யார் யார் கட்டவங்க யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கறத அறிஞ்சு எப்படி வாழ்க்கையில நடக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சு அதன்படி தான் நம்மளுடைய அன்பான உள்ளம் கொண்ட முதனம் ராசிக்கார அற்புத உள்ளங்கள் நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனாலயே என்னமோ இவங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கறது உயர்ந்த அளவுல இருக்குங்க வேத ஜோதிடப்படி இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த காலங்கள்ல வரக்கூடிய இந்த குரு பயிற்சி இவங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க எல்லாத்துக்கும் வழிகாட்டியா செயல்படுவாங்க இவங்க வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் த கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்ப்பாங்க பாக்குறதுக்கு தாங்க கம்பீரமா இருப்பாங்க ஆனா பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்களுடைய வெள்ளையான குணத்தை பத்தி எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய அந்த சிறந்த குணம் இந்த காலத்துல யாருக்கிட்டேங்க இருக்கு இருக்குங்க நம்மளோட மதுரம் ராசிக்காரங்களுக்கு எந்த முடிவா இருந்தாலும் தெளிவா தாங்க எடுப்பாங்க எடுத்த உடனே அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க இந்த காரியத்தை செஞ்சா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தீர்கள் ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க ஒரு விஷயத்தை செய்வாங்க அதே சமயம் ஒரு சொல்ல போய் அடுத்தவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல பெரியவங்க கெட்டாலும் மேன்மக்களே மேன்மக்கள் மக்கள் தானு அந்த மாதிரி தாங்க இவங்க இவங்க வாழ்க்கையை அழிக்கும்னு யார் நினைச்சாலும் இவங்க வாழ்க்கை அழிஞ்சே போகாது ஏன்னா இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க அதனால தாங்க இவங்க வாழ்க்கையில சந்தோலிச்சம் நெனைச்சிருக்கு நீ வரக்கூடிய காலங்கள்ல இவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அதிசயங்களை பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்குங்க இவன்லாம் வாழ்க்கையில முன்னேறிவானா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் எல்லாம் முதலம் ராசிக்காரங்களை தேடி வரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க பொதுவா சொல்ல போனா முதனம் ராசிக்காரங்க எப்பேர் பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா ஆயிரம் தான் பணங்காசு வச்சிருந்தாலும் எல்லாரையும் மதிக்க மாட்டாங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு பாத்துதான் மதிப்பாங்க ஆயிரம் தான் கோடீஸ்வரனா இருந்தாலும் அவ உண்மைக்கும் நேர்மைக்கும் தவறுதலா ஒரு காரியத்தை செஞ்சா மதிப்பையும் மரியாதையும் முதுனம் ராசிக்காரன் கிட்ட எதிர்பார்க்கவே முடியாது ஏன்னா முதனம் ராசிக்காரங்கள வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க நான் எப்பவும் உண்மையாதான் இருப்ப நேர்மையாதான் இருப்பேன் எனக்கு பிடிச்சவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்களும் எல்லாரும் உண்மையாதான் இருக்கணும் நேர்மையாதான் இருக்கணும் நேர்மையும் உண்மையும் தவறிய உறவு எனக்கு வேண்டாம் நான் எனக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுறேன் உங்களுக்காக என் வாழ்க்கையை மாத்திக்க முடியாது அசால்ட்டா கொடுக்க தான் நம்மளோட அற்புதமான குணம் கொண்ட முதனம் ராசிக்காரங்க என்னங்க நீங்க எவ்வளவு நல்ல குணத்தை கொண்டாலும் எங்க வாழ்க்கையில எல்லாரையும் நம்பி நம்பி நாங்க ஏம்பாந்துதான் போயிட்டு இருக்கோம் நீங்க வேற எங்களுடைய புகழ அளந்துகிட்டே போறீங்களே உண்மைதானுங்க என்னங்க பண்றது நம்ம எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் நம்மளையும் ஏமாத்துறதுக்கு நாலு பேர் இருக்கதாங்க செய்வாங்க காலம் அழிகாலம் ஆயிருச்சு ஆனால் உங்க வாழ்க்கையில மாற்றம் வரதாங்க செய்யும் குரு பகவான் நிச்சயமா மாற்றத்தை கொண்டு வருவாங்க மிதனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அதி புத்திசாலியா இருப்பாங்க சாமார்த்தியசாலியா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி குறித்த நேரத்துல அந்த வேலையை செஞ்சு முடிச்சு அப்பா அம்மாவுக்கும் குடும்பத்துக்கும் நல்ல பேரை சேர்ப்பாங்க வேலை செய்யற இடத்துல முதலாளி கூட இவங்களை பாராட்டுவாங்க உங்களை ஒரு உழைப்பாளி கிடைக்க நான் கூடிய புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு முதலாளி சொல்லுவாங்க யோசனையாலையும் சிந்தனையாலையும் அடுத்தவங்க செய்ய முடியாத காரியத்தை அற்புதமாக செய்து முடிக்க தான் நம்மளோட முதலம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை தவற மாட்டாங்க அந்த குறிக்கோளை அடையும் வரை இரவு பகல் உறங்க மாட்டாங்க அந்த குறிக்கோளை நோக்கிய பயணம் தான் இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும் மனசாட்சிக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க அதே சமயம் தன்னலத்தோட வாழ மாட்டாங்க பொதுநலத்தோட தாங்க வாழ்வாங்க தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க தன்னை இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அற்புதமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த உலகத்துல உழைச்சா எந்த காரியத்தை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கதான் நம்மளோட அன்பான முதனம் ராசிக்காரங்க குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நல்லது கெட்டது அறிஞ்சுதாங்க செயல்படுவாங்க எடுத்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க அதே சமயம் ஒரு சொல்ல போய் கிட்ட சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு அற்புதமான குணம் கொண்ட முதனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் குரு பெயர்ச்சி அற்புதங்களையும் அதிசயங்களையும் வாரி வழங்க போகுதுங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட நீங்க யாருக்கும் தலைவணங்காம உண்மையை உறக்க சொல்வீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த பலன்களை அள்ளித்தர போகுது போகுதுங்க ஜென்ம குரு என்று பதட்டம் அடைய வேண்டாங்க குரு பகவானின் பார்வை பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தாங்க இருக்கும் பூர்வீகமா இருந்த சொத்து பிரச்சனையை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் சாதகமா அமைய போகுது அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் உண்டாக போகுது பொறுப்புகளும் வேலை சுமைகளும் அதிகரிக்க போகுது அவசரப்பட்டு யாருக்கும் நீங்க வாக்குறுதி கொடுத்துறாதீங்க வாக்குறுதி கொடுத்தா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும்னு வச்சுக்கோங்க அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க அடுத்தவங்களோட சொல்லுக்கு ஆள் உங்களால எந்த விஷயத்த செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க அதே சமயம் உங்களுடைய கடமைகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க ஜென்மகுரு என்பதால வீட்டுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுங்க மனசுக்குள்ள சளிப்பு சோர்வு வந்து நீங்குங்க முன்கோமும் அலட்சியம் வேண்டாம் ஆரோக்கியத்தை கவனிச்சுங்க உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கங்க ஒரு நாள் ரெண்டு நாள் மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கி சாப்பிடலாம் தொடர்ந்து அதையே நம்ம செஞ்சுட்டு இருக்க கூடாது முறையா மருத்துவர்கிட்ட போயிட்டு என்னன்னு பாத்துட்டு வரணும் அதுதாங்க உங்க ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லதா இருக்குங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படுங்க வெளியூர் வெளிநாடுகள்ல இருக்கும் நண்பர்களின் மூலம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க இருந்தாலும் சில கால சூழ்நிலைகள்னால நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்மளையும் மீறி ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிருவோம் அதுக்காக தாங்க நீங்க எப்பவுமே பொறுமையா இருக்கணும்னு சொல்றது உங்க வாழ்க்கையில இந்த குரு அழகான அற்புதமான பலன்களை வழங்க போகுதுங்க குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு நிச்சயமா கிடைக்குங்க பிள்ளைகள் மூலம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டுங்க பூர்வீக சொத்தால உங்களுக்கு ஆதாயம் உண்டு மகளுக்கு கல்யாணம் குடிவர போகுது குரு பகவான் ஏழாம் வீட்டை பாக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஓரளவு நெருக்கம் காணப்பட போகுதுங்க வீட்டுல தாமதமான சுப நிகழ்ச்சி இனி கோலாகமாக நடக்க போகுதுங்க மறைந்து கிடக்கும் திறமைகள் எல்லாம் இந்த வெளி உலகத்துல நீங்க வெளிப்படுத்த போறீங்க உங்க ராசிக்கு பாக்ய வீடான ஒன்பதாம் வீட்ல குருவின் பார்வை விழுவதால எதிர்பார்க்கும் பண வரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது சொல்ல போனா நீண்ட நாட்களாக காத்து அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரப்போகுது எதிர்பார்க்கும் அனைத்து விஷயங்களும் நீங்க எதிர்பார்த்தபடி நடக்கப் போகுது நீங்கள் கோடேஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பகவானின் மூலம் உங்க வாழ்க்கையை நடக்க போகுதுங்க புதிய வீடுமனைகள் வாங்குவீங்க புதிய வீடு கட்டுவீங்க சுபச்செலவுகள் செய்வீங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களா நடக்க போகுதுங்க மெதனம் மெதனம் ராசியில் பிறந்த மருக சீரியசன் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்கிட்ட கவனமா இருக்கணும் எடுத்தாங்க அவுத்தானு ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க அதையே வச்சு ஆயுசுக்கு உங்க வாழ்க்கையை அழிக்க பாத்துருவாங்க அதனால வாழ்த்தவரி எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாங்க உடற்பூசம் நட்சத்திரக்காரர்களே உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு வரும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும் சந்தை நுணுக்கங்களை கட்கொண்டு கட்கண்டு போல கற்றுக்கொண்டு பெரிய அளவுல முதலீடு செய்ய போறீங்க வாடிக்கையாள அன்பா நடத்த போறீங்க புதிய முதலீடு செய்ய வேண்டாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும் போது அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க உங்களால செய்ய முடியுமா அதை செய்யுங்க இல்லைன்னா விட்டுட்டு போய்கிட்டே இருங்க உங்களால முடியலன்னா விட்டுறணும் அடுத்தவங்களை நம்பி எல்லாம் இந்த காலத்துல எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாதுங்க சவால்கள்ல வெற்றி பெற போறீங்க சக ஊழியர்கள் உங்களை பகைத்து கொள்ள போறாங்க இருந்தாலும் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க போறீங்க நீண்ட நாளா எதிர்பார்த்த பண உதவி சம்பள உயர்வெல்லாம் எல்லாம் உத்தியோகத்துல கிடைக்க போகுது கணினி துறையில வேலை செய்யறவங்களுக்கு கண் பிரச்சனை தூக்கமின்மை எல்லாம் வரப்போகுது கணினி வேலை செய்யறவங்க கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நிம்மதியா தியானம் செஞ்சிட்டு செஞ்சுட்டு திரும்பவும் அந்த வேலையை செய்யுங்க ஏன்னா வேலையை விட்டு போனா சாப்பாட்டுக்கு என்னங்க பண்றது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க என்னங்க பண்றது நம்மளுடைய கால சூழல் அப்படி இருக்கு எந்த வேலைக்கு போறோமோ அந்த வேலையை குடிக்கலினாலும் புடிச்சாலும் செஞ்சுதான் ஆகணும் அது நிலைய என்னமோதான் நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சகிச்சு சகிச்சுதான் வாழ வேண்டிய சூழலில் நம்ம இருக்கும் ஏன்னா இந்த காலத்துல ஒவ்வொரு பொருளும் அந்த அளவுக்கு விலவாசில நிக்குது ஆமாங்க ரெண்டு மூணு டிகிரி படிச்சு முடிச்சவங்களுக்கே வேலை இல்ல கிடைச்ச வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை தேடி எப்படிங்க வாழ்க்கையில முன்னேறது ஆமாங்க அந்த மாதிரி வாழ்க்கையே மாறி போச்சு அப்படி ஒரு விஷயத்தை பயந்து பயந்து இன்னொரு விஷயத்து மூலமா நம்ம குடும்பத்தையும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் படுத்திக்கிறோம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம் இந்த குரு பகவான் மூலமாக உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது உங்க குழந்தைக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்ல போனா குறிப்பா ஒரு முப்பது வயசுக்கு மேலானவங்களுக்கு ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கல்யாணம் ஆகல எனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா கோவில் கிடையாது வேண்டாத வேண்டுதல் என் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்குமா நடக்காத ரெண்டு ஏதோ ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு கடவுள் கிட்ட அடிக்கடி போய் புழம்பிட்டு இருக்கீங்க கடவுள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்த வந்துட்டாரு குரு பகவான் உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமண தடையை நீங்கி திருமணத்தை கூடிய விரைவில் கைகூடி வர செய்ய போறாருங்க அதுவும் உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணமாக போகுது உங்க வாழ்க்கைய நீ அற்புதமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கை துணையோட உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீங்க சூப்பரா வள போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணப்பட போகுதுங்க காண யாருக்குமே தெரியாதுங்க உங்களுடைய ஈகோ பிரச்சனை எல்லாம் நீங்கி நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு புதுசா வீடுமனைகள் கட்ட போறீங்க மாணவ செல்வங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது குடும்பத்துல இருந்த சண்டை சற்றுவு எல்லாம் நீங்கி குடும்பத்துல ஒரு அமைதி நிலை உண்டாக போகுது உங்க வாழ்க்கையில நீ அமைதி சந்தோஷம் மட்டும்தான் துன்பங்குற பேச்சுக்கு இடமே கிடையாது கள்ளம் கபடம் இல்லாத முதலம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே உங்கள் வாழ்க்கையில் இனி இனி பேச்சுக்கு இடமே கிடையாது நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் முதலம் ராசி அன்பு உள்ளங்களே உங்க வாழ்க்கையில மேலும் அற்புதங்கள்லாம் நடக்கணுமா இந்த ஒரு சின்ன பழமொழியை கடைபிடிங்க அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் என்னங்க சொன்னாங்க மாதா பிதா குரு தெய்வம் இந்த கடைபிடித்து உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்குங்க ஆமாங்க அப்பா யாரு அப்படின்னு நம்ம கண்ணுக்கு காட்டுறாங்க அப்பாதா குருவை காட்டுறாரு குருதா தெய்வத்தை காட்டுறாங்க அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலயும் வாழணும் அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போய் குரு சொல்றபடி செயல்பட்டு தெய்வத்தை வழங்கி பொறுப்போடும் தெய்வ பக்தியோட செயல்பட்டுன்னு வச்சுக்கோங்க நம்ம வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காதுங்க நிம்மதி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில இருக்கும் நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் முருகரை மனதார வேண்டிக்கிட்டு உங்க மனசுல பட்ட வேலையை செஞ்சு வாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்